வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி. அஹ், அப்புறம் வரேன். நாளைய தினம் உங்களுக்கு தைப்பொங்கல். ஸோ அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை சில நேரத்தில் நாளைக்கு நீங்கள் தைப்பொங்கல் அன்று கூட பார்க்கலாம். அஹ், விஷயத்துக்கு வருவோம். அஹ், எனக்கு ஒரு உதவி செய்யணும், பொதுமக்களிடமிருந்து ஒரு உதவி ஒன்றை கேட்பதற்காகத்தான் இந்த வீடியோ. அது என்னவென்றால், ஒரு சில நபர்களை வந்து அடையாளப்படுத்த வேணும் என்பதற்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுகிறேன். அஹ், அஹ், இது தொடர்பான விளக்கத்தையும் உங்களுக்கு தருவேன். இன்றைய தினம் அஹ், நாங்கள் நானும் கௌசல்யாவும் நோ லிமிட், இலங்கையில் இருக்கிற நோ லிமிட்டுக்கு, யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கின்ற புதுசாக வந்திருக்கின்ற நோ லிமிட்டுக்கு பின்னரம் ஏழு இருபத்தொன்பது போல போயிருந்த நாங்கள். ஸோ போயிருந்த நேரம் வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு நேர ஜென்ஸ் செக்ஷனுக்கு நாங்கள் போனாங்கள். என்றால் ஜென்ஸ் செக்ஷனில் போய் ஏதாவது டிஷர்ட், இந்த ட்ரை ட்ரை ஃபிட் என்று சொல்வார்கள், இந்த ட்ரை ஃபிட் டிஷர்ட் ஒன்று ஒன்று ரெண்டு வேண்டுவோம் என்பதற்காக நான் போனேன். அப்போ கௌசல்யாவையும் கூட்டிக் கொண்டு போனேன். போய் அஹ், நாங்கள் அஹ், நான் கௌசல்யா பின்னுக்கு நின்றது, நான் எனக்கு முன்னால் நின்றது. நான் உடுப்பு பார்த்துக்கின்ற போது நான் ஜென் செக்ஷன் என்றபடியால் நான் அதுக்குள்ளே போய் பார்த்து கொண்டு நான் கௌசல்யா வெளியில் நின்ற அஹ், பிள்ளை. அப்போ அந்த நேரம் வந்து எனக்கு படுதூசணமான ஒரு வசனம் ஒன்று கேட்டது. என்னுடைய காதுக்கு பின்பக்கம் இருந்து, பிடரி பக்கம் இருந்து, அஹ், க- தங்கை கௌசல்யானுடைய பேரை, பட்ட பேரையும் சொல்லி, அஹ், அதுக்கு அங்கால இந்த இந்த வீடியோவில் சொல்ல முடியாத ஒரு வசனம் உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு காவாலிகள் வந்து ஒரு சொல்ல முடியாத வசனம் உண்டு. அதில் சொல்லியிருந்தவர் சொல்கிறதும் அவ்வளவு சரியில்லை. அப்போ நான் அஹ், திருப்பி தெரிஞ்ச நான் பார்த்துட்டேன், அதை கண்டுட்டேன் அவர்களை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒரு ஆறு பேர் சின்னப்படியல் அஹ், பாடசாலைகளுக்கு போகிறது இல்லை போலடக்கு. அவர்களுடைய படம் இதில் போடுவேன். இவர்களுடைய இருக்கிற இடமும் வீட்டு அட்ரஸும் இவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் எனக்கு உங்களை யாராவது தெரிந்தால் எனக்கு அஹ், தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்கிற நம்பருக்கு முடிந்தால் அனுப்பி வையுங்கள். இவர்களை அடையாளம் காண வேணும். இவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அதை சொல்லுகிறேன் நடந்தேன். ஸோ அப்படி சொன்ன உடனே இப்போ நான் அஹ், எனக்கு கோபம் வந்துட்டேன் என்றால், இப்போ என்ன எங்களுடைய தங்கச்சியோ அம்மாவோ அக்காவுக்கோ சொல்ல முடியாத வசனம் சொன்ன கௌசல்யாவினுடைய வயது என்பது வேறு, இவருக்கு சொன்னது வந்து கௌசல்யாவினுடைய வயதுன்ற அரைவாசி வயசு பிள்ளைகள். சரியான ஒரு அஹ், எங்களுடைய யாழ்ப்பாணத்து இளம் சமுதாயம் எப்படி கெட்டு போகிற என்பதற்கு வந்து இந்த அஹ், இந்த வழக்கு வந்து ஒரு நல்ல உதாரணமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஒரு சட்டத்தரணியாக இருந்தும் ஒரு பாராளுமன்ற அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக வரப்போகின்ற நிலைமையில இருந்தாலும் ஒரு பெண்ணால யாழ்ப்பாணத்துல தனியாக ஒரு ஒரு பொது இடத்துல போய் ஒரு ஷாப்பிங் பண்ண முடியாத நிலைமை ஒன்று வந்து இலங்கையில இருக்கிறது. அதான் சரியான கவலையான விடயம். அதை போலீசாரிடம் போய் அந்த முறைப்பாடு அளிக்கும் போது கூட அந்த முறைப்பாட்டை சொல்ல புத்தகத்தில் எழுத முடியாத அளவுக்கு அந்த ஒரு பெண் பிள்ளை தான் கௌசல்யாவிடம் அந்த முறைப்பாட்டை கேட்டு எழுதினார். அதை எழுத முடியாத அளவுக்கு வந்து அந்த போலீசாருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமான வார்த்தையால தான் கௌசல்யாவை கூப்பிட்டு இருந்தார். கூப்பிட்டு இருந்த வந்து சின்ன படியன். ஸோ இப்போ எனக்கு கோவம் வந்தது. இப்போ இங்கே வந்து என்ன வாங்கி வா, என்ன பிரச்சனை உனக்குன்னு சொல்லும்போது என்னோட வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டு உன்னை சொன்னானா நாங்கள் நான் உன்னை சொல்லலையே, நாங்கள் சொல்ல நீ கண்டனியா என்று என்னோடையும் வார்க்க தர்க்கத்தில் ஈடுபட்ட போது நான் ஓன் பண்ணி போட்டு ஷர்ட்டு ஷர்ட் டிஷர்ட்டில் பிடிச்சிட்டு ஓன் பண்ணிட்டு சரி போட்டும் என் சோழி என்று நான் வழமையாக இந்த வழக்கில் போடுறதை விரும்புகிறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இவன் கௌசல்யாவோட விரும்புகிற வழக்குகள் அதுதான் சொல்லி அப்போ திருப்பிட்டு வீடு அங்கே ஒரு ஒரு அஞ்சடி ஆறு அடி அங்கால போய் உன போடணும் மச்சான், இவன் ஆட்டம் கொஞ்சம் கூடு யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி அப்போ பிறகும் தூசணத்தால் காய்ச்சி கொண்டு படியாளர் அங்கே போகும்போது எனக்கு கோபம் வந்துட்டு திருப்பி போய் அதில் இந்த ரெண்டு வீடியோவை நான் இதில் இணைக்கிறேன், நீங்கள் அதில் பார்க்கலாம். திருப்பி அவர்கள் ரெண்டு படிவாக அவரை நிப்பாட்டி போட்டு நான் சொன்னேன் போவோன்னா போனால் வீண் பிரச்சனை வரும், நெல்லுங்க தம்பி ராசாண்டு உங்களோட பேரை சொல்லுங்கன்னு சொல்லி அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டு ஒன் ஒன் நைனுக்கு உடனே அடித்து சொன்னான். ஒன் ஒன் நைன் அடித்து சொல்லி ஒரு டென் மினிட்ஸுக்குள்ள போலீஸார் வந்திருந்தார்கள். கீழே போய் நின்றவர்கள் கீழே நின்றவர்கள் நின்றுட்டு ஓடிட்டார்கள். அதில் நின்று போட்டு அப்படியே ஓடிட்டாங்க. ஸோ அவர்களுடைய இந்த வீடியோ இருக்குது. முதலாவதாக இந்த வீடியோ இருக்கா தட்டு பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் எனக்கு உதவி செய்யணும். இந்த நபர்கள் யார், எந்த இடத்துல இருக்கிறார்கள் என்ற தகவலை வந்து முடிந்தால் எனக்கு இதில் கமெண்ட் பண்ணினாலோ அல்லது உங்களால் முடிந்தால் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலுக்கு இவர்கள் பேரும் அட்ரஸையும் போட்டு விட்டீர்கள் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ஏனென்றால் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஐந்து ஏழு வருடம் அல்லது ஐந்து வருடம், எத்தனை வருஷம் சிறை, ஏழு வருடமோ அஞ்சு வருடமோ சிறைக்கு போகக்கூடிய ஒரு பெரிய குற்றம். இப்போ நாங்கள் இதை உண்மையாகவே இப்படியான விடயங்கள் உண்டையும் ஒரு சட்டத்தரணியாகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் நீதிமன்றத்துக்கு கொண்டு போயில்லை என்று சொன்னால் நாளைக்கு மற்ற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரைக்குள்ளையும் இது ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மையாக இருக்கும். ஸோ அந்த விடயங்களை விவாதிக்கிறதுக்கு முதல் இந்த வீடியோ பாருங்கோ. பார்த்தால் இவர்கள் யாருன்னு தெரிந்தால் ஒவ்வொரு நபராக ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஒவ்வொரு நபராக எனக்கு உங்களால் முடிந்தால் அடையாளப்படுத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ போடுறேன்னு பாருங்க. இந்த வீடியோவை போடுவதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. அதாவது வந்து என்னென்றால் தனிப்பட்ட நபர்களுடைய வீடியோவை நான் இதில் இப்போ நான் போடுவோம் என்று தான் ஜோதிச்சேன்னா அதெல்லாம் நான் இந்த வீடியோ இதில் நிப்பாட்டினா அது பிறகு இல்லை அதை போலீஸாருக்கு கொடுப்போம் என்று அதை போலீஸாருக்கு அனுப்பியிருக்கிறேன். நான் போடையில் ஆதாரத்துக்காக இந்த வீடியோவை இந்த வழக்குகள் முடிந்த பிறகு போடலாம் என்று நான் பார்க்கிறேன். சில நேரத்தில் போடப்படுகின்ற இந்த வீடியோக்கள் வழக்கை பாதிக்கலாம் என்று தங்கை சட்டத்தரணி கௌசல்யா சொன்னபடியால் நான் அதை போடவில்லை. ஸோ பிரச்சனைக்கு வருவோம். என்னென்னா, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு சட்டத்தரணியாக வந்து ஒரு பொது இடத்துக்குள்ள போக இயலுமா இயலாதா என்கிற பிரச்சனை உண்டு. இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் சரியான மோசம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்றால் கொழும்புல இப்படி காவாலித்தனமான வேலைகளை கொழும்புல இருக்கிற ஆக்கள் செய்கிறது சரியான குறைவு, கண்டியில செய்கிறது குறைவு. ஏனென்றால் சட்டம் சரியாக அங்கே இருக்கும். ஒரு பொம்பளையை டீஸ் பண்ணினது என்பது வந்து ஒரு அவதூறான தூசண வார்த்தைகளால ஒரு பொதுமக்கள் நிற்கிற இடத்துல ஒரு பொம்பளையை கூப்பிட்டது என்பது வந்து ஒரு பாரதூரமான விடயமாக தான் சட்டம் பார்க்கிறது. ஆனா இந்த விடயம் வந்து நாங்கள் இதை துணிந்து போய் போலீசாரிடம் முறைப்பாடு செய்து சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து சட்டத்துக்களால் சந்திக்கிறதை நாங்கள் ஒரு நாளுமே செய்கிறோம். நாங்கள் ஒரு ஒரு நாளுமே இப்படியான விடயங்களை நீதிமன்றங்களுக்கு கொண்டு போகிறோம். அதுதான் நாங்கள் செய்கிற மிகப்பெரிய பிழை என்று நான் நினைக்கிறேன். என்னென்றா, இதுல நாங்கள் பயப்படுமாக பயப்படுவோமாக இருந்தால், நான் இந்த வரைக்கும் ஒரு வருடங்களாக நான் ஒரு வழக்குகளையும் போடணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் இதுல நாங்கள் பிழைவிடுவோமாக இருந்தால் எங்களுடைய சமுதாயம் படு மோசமாக அழிந்து கொண்டு போகும். சரிதானே? அதாவது என்னென்றால், இப்ப உங்களுக்கு நன்றாகவே தெரியும், யாழ்ப்பாணத்துல ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆறு மணிக்கு பிறகு ஒரு ஒழுங்கையால பயணிக்க முடியுமா? ஒரு மோட்டார் பைக்ல பயணிக்க முடியுமா? பின்னால வருவது, உடம்புல கை வைப்பது, நெஞ்சில கை வைப்பது, கத்துவது, கேவலமான வார்த்தைகளால் ஏதாவது கேட்பது, அப்படி ஒரு ஆண் துணை இன்றி யாழ்ப்பாணத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை பாதையில போயிடாது. ஆனால் வெளிநாட்டுல போய் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கூட துணிஞ்சு ஒரு ஆள் பாதைகள்ல போகலாம். அந்த நிலைமையில வந்து இவன் தெற்கு பகுதிகள்லையோ அல்லது வந்து மத்திய பிரதேசம் கண்டிலேயோ அல்லது வந்து ஹப்புத்தலையிலையோ அங்கேயுமே ஒரு பெண் தாராளமாக துணிந்து ஒரு பொது இடங்கள்ல பயணம் செய்யலாம். ஆனால் வடக்குல முக்கியமாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா இந்த ஐந்து இடம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வடக்கு தான் என்னுடைய கன்சர்ன். வடக்குல ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு துணிஞ்சு போயிலுமா? தூசண வார்த்தைகளால கேட்கறது, போன் நம்பரை கேட்கறது, வாங்கோவன் என்று சொல்லி வேற ஒரு விடயத்தை கேவலமான விடயத்தை கதைக்கிறது, உங்களுடைய அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு கதைக்கிறது, அப்படி கடும் இல்லை இல்லை நான் இதை கதைக்க தானே வேணும் கௌசல்யா. ஏனென்றால் இப்படியான விடயங்கள் வந்து படு மோசமாக தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் இருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றா, இந்த இளைஞர்கள் எல்லாருமே பயங்கர மோசமான ஒரு போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறதான் உண்மை. இதுல உமாரன் ராசையா போன்ற கேவலமான சட்டத்தரணிகள் ஒன்று ரெண்டு பேரையும் நான் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாகிறார்கள் என்று சொன்ன போது வடக்குல இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே போதைக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லி எனக்கு எதிராக திருப்ப வலிக்கிட்டவர்கள். ஆனால் உங்களுக்கு அதுக்கு பிறகு தெரியும், பொதுமக்கள் கூட ஆர்ப்பாட்டம் செய்து வடக்கு மாநிலத்தில் இருக்கிற இளைஞர்களை இந்த போதை விடயங்கள்ல இருந்து காப்பாற்றணும். நேற்றைய தினம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனாதிபதி மற்றும் போலீஸ் அமைச்சர் உட்பட கிளிநொச்சியிலே வந்து இந்த போதைக்கு எதிரான விடயங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். சோ இந்த மாதிரியான ஒரு சமூக சீரழிவுக்கு நாங்கள் விட்டிருக்கிறோம் என்பதுதான் சரியான கவலையான விடயம். நீங்கள் இதுல என்னென்றால் கௌசல்யா சில விடயங்களை என்ன கதைக்க விடணும் வெளிப்படையா என்னென்றா, இந்த மாதிரியான சமூக சீரழிவுக்கு காரணம் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் தான், வேறு யாரும் இல்லை. இவங்கள் அந்த காலத்தில் இந்த போதை மாத்திரைகள் உங்களுக்கு தெரியும், சில சில விடயங்கள் கூட எனக்கு எதிராக வழக்குகள் போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போதை மாத்திரைகளை விற்பது யார் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு மாஃபியா ஒன்று இருக்கும். இங்கே இப்படியான போதை மாத்திரைகள் வடக்கு மாநிலத்துக்கு கொண்டு வரப்பட்டு, கஞ்சா போ வடக்கு மாநிலத்துக்கு கொண்டு வரப்பட்டு, உங்களுக்கு நன்றாகவே தெரியும், பெருமளவான ஆக்கள் சரிதானே இந்த போதை மாத்திரைகள் விற்பனை செய்கிற விற்பனர்களாக இருக்கிற வடக்கு மாநிலத்துக்கு காரணம் வந்து அதுக்கு அடிப்படை வந்து உதாரணத்துக்கு தமிழரசு கட்சியினுடைய நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் வந்து நானூற்றி பதினோரு கிலோகிராமோ கிராமோ கஞ்சாவோட, எனக்கு ஞாபகம் இல்லை என்ன கிராம கிலோகிராம் வந்து நானூற்றி சொச்ச கிலோகிராமோ கிராமோட பிடிபட்டு இருப்பது நாலு கிலோவோ என்னமோ எனக்கு எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை, என்ன ட்ரக்குன்னு ஞாபகம் இல்லை. தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாரி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இல்ல, பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் அம்பிட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். என்பிபியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட அம்பிட்டது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதான் இந்த வடக்கு மாநிலத்தின் நிலைமை. ராமநாதன் அர்ஜுனாவினுடைய கட்சியில இன்று வரைக்கும் போதை வஸ்துவுக்கு நான் கூட சில இடங்கள்ல போய் இப்ப நான் பிராசன் ஜெகதாஸ் மற்ற கௌசல்யா இருக்கிற இடத்துல நான் கூட ஒரு சோஷியல் ட்ரிங்கிங் ஒன்று எடுப்போம் அண்டு ஸோ நான் குடிக்கிறேன், எனக்கு ஒரு சோஷியல் ட்ரிங்கிங் குடிக்கணுமா இருக்கேன் கூட எனக்கு அது ஒரு கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கிறது. என்னடா என்னுடைய கட்சியில இருக்கிற வேற ஒருத்தர் வந்து எனக்கு தெரியும் இப்போதைக்கு வேறு ஆல்கோஹால் பாவிக்கிறேன் பாவிக்கிறார்களோ எனக்கு தெரியாது, நான் நான் பாவிக்கிறேன், எனக்கு சிகரெட் ஸ்மோக்கிங்கோ இல்லை. அப்படி நீ அப்படி ஒழுங்கான கட்சியை தேர்ந்தெடுக்கிறது சரியான கஷ்டம், அப்படியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது சரியான கஷ்டம். ஆனால் அதுதான் இந்த அரசியல்வாதிகள் நம்ம அரசியலுக்கு வாரவங்களுக்கு குடிகாரணம். இப்போ உதாரணத்துக்கு மாறன் ராசையா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இப்படியான பிழையான இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக தான் அப்படியான ஆட்கள் இருக்கிறோம். அவை என்ன என்ன இளைஞர்கள் போத பாவிக்கையிலே என்று இல்ல போத பாவிக்கின்ற இளைஞர்களுடைய வழக்குகளை செய்தும்படியால் எடுத்து வர்றது இப்படியான ஒரு சில சட்டத்தரணிகள் தான். இவர்களுடைய இந்த வேலையால தான் இந்த சமூகம் இப்போது ஒரு சட்டத்தரணிக்கு கூட பாதையில போக முடியாத நிலைமை ஒன்று வந்திருக்கிறது. இப்ப இந்த கௌசல்யானந்தனுடைய இந்த வழக்கை பார்ப்போம், நாங்கள் யார் எந்த சட்டத்தரணி வந்து செய்கிறார் என்றால் ஒரு சட்டத்தரணியை பார்த்து, ஒரு பெண் சட்டத்தரணியை பார்த்து ஒரு சில நபர்கள் கேவலமாக கதைக்கிறார்கள் என்றா ஜோதிச்சு பாருங்கோ, அந்த வழக்கையும் ஒரு சட்டத்தரணி தான் வந்து செய்கிறார் என்று சொன்னால் அந்த நிலைமை எவ்வளவு படுகேவலமான என்று யோசிச்சு பாருங்க.
என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு படுமோசமான நிலைமை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது காட்டும். ஆகவே பார்ப்போம் அந்த நேரத்தில் யார் வரி நம்ம காசுக்காக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காசுக்காக ஒரு பெண் சட்டத்தரணியுடைய வழக்கு ஒன்று கூட எதிராக கதைக்கின்ற ஒரு சட்டத்தரணிகள் யார் வருகிறார்கள் நாங்கள் அந்த நேரத்தில் பார்ப்போம். என்னென்றால் ஒரு பெண்ணுக்கு பாதையில போக முடியாத நிலைமை என்றால் ஒரு சட்டத்தரணிக்கு பாதையில போய் ஒரு நிம்மதியாக நோலிமிட்டில் ஒரு டிஷர்ட்டோ ஷர்ட்டோ வேண்டியலாம் என்றால் யோசிச்சு பாருங்க, இந்த யாழ்ப்பாணம் வந்து இப்படி படுமோசமான நிலைமையில தான் இருக்குது. இந்த படுமோசமான நிலைமைக்கு எங்கள்ட சமூகத்தை சென்றதுக்கான முக்கியமான காரணம் இந்த பார் சிறி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிறீதரன் போன்றவர்கள் இந்த பார்களை வேண்டி குவித்து எல்லா இடம் உங்களுக்கு தெரியும். இணுவில்ல நடந்த ஒரு பார் ஓப்பனிங்குக்கு வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு போயிருந்தது. இந்த வீடியோக்கள் தெளிவா எல்லாம் அந்த இது தமிழரசு கட்சி வந்து இப்ப நான் என்ன வரைக்கும் என்ன இவன் அழகுராணி போட்டிக்கு கூட இவர்கள் யாழ்ப்பாணத்துல கூப்பிட போறதில்லை. எங்களோட ரஜீவன் அண்ணாவை கூப்பிட்டிருந்ததை நான் கண்டேன், அது சந்தோஷம். ரஜீவண்ணா நல்லா மதில் பாய்வார் என்றபடியால் கூப்பிட்டிருக்கலாம். ஆனால் அழகுராணி போட்டிக்கு கூட இந்த வரைக்கும் என்ன கூப்பிட்டதும் இல்லை. அப்படியான விடயங்களுக்கு நான் போக போறதும் இல்லை. ஏனென்றால் ஒரு சமூகத்தில் நல்ல விடயங்களை கூப்பிட்டா கூட நான் போய் வேற ஒரு ஆளை நாடா வெட்டுங்கோ விளக்கை ஏட்டும் கொண்டு போட்டு போறவன் நான். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படியான விடயங்கள்ல தலையிட போறதில்லை. அது என்பிபி அரசாங்கமா இருக்கலாம், தமிழரசு கட்சியா இருக்கலாம், சைக்கிள் கூட்டணியா இருக்கலாம். சைக்கிள் கூட்டணியோட சுத்த சிங்களம் தமிழ் எல்லாம் கலந்த வெறியுடன் கூடிய கதையில நீங்கள் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்ப இன்றைக்கு வந்து எனக்கு அது பயங்கர கோபம் வந்தது. ஏனென்றால் ஒரு பெண் சட்டத்தரணியை பார்த்து பாவன் என்று சொல்லி ஒரு தூசணத்தால கதைக்கிற அளவுக்கு அவருடைய பட்டப்பேரையும் சொல்லி வாவன் என்று கூப்பிட்டு ரெண்டா இந்த நிலைமைக்கு போயிருக்கிறது எங்களுடைய சமூகம். அதுதான் சரியான மோசமாக இருக்கிறது. மிக கவலையோடு தான் இந்த வீடியோ. இந்த சமூகத்தை நிமித்தி எடுக்கிறதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யலை என்று சொன்னால் இந்த அரசியலிருந்து நான் வந்து ஒரு பிரியோசனமும் இல்லை. இப்படியான ஒரு சமூகம் ஒன்றை திருத்தி எடுக்கிறதுக்கு ஒரு வழியை ஒன்றை நாங்கள் பார்க்கலையேண்டா, இந்த காவாலிகளை சட்டத்துக்கு முன்ன நிறுத்துறதுக்கு ஒரு வழிகள் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலை என்றால் எதிர்வார காலத்துல வடக்கு மாகாணத்துல இப்படியான வாழ்வெட்டு போத வஸ்து இந்த விடயங்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யலை என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் அது எங்களுடைய சமூகத்தினுடைய கடைசி நாட்களாக இருக்கும். அப்படி ஒரு படுமோசமான நிலைக்கு தான் யாழ்ப்பாணம் இப்போது போயிருக்கிறது. இந்த விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ ஏற்றுக்கொள்ளலையோ என்பது உங்களுடைய கேரக்டரை பொறுத்தது. ஒரு காவாலியாக இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு குடும்ப பொறுப்புள்ள ஒரு தமிழனாக வடக்கு மாகாணத்துல பிறந்த நாட்டை நேசிக்கிற தேசிய தலைவருடைய போராட்டத்தை மதிக்கின்ற ஒரு தமிழனாக நீங்க சொல்லுங்கோ, இப்படியான விடயங்கள்ல நாங்கள் வழக்கு போட்டு இவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்தணுமா, அல்லது கண்ணும் காணாம விடணுமா, அல்லது இப்படியான அரசியல்வாதிகளுக்கு தொடர்ந்து நீங்கள் வழக்கு போட போகிறீர்கள், இப்படியான காவாலிகளை வளர்க்கின்ற சமூக விரோதிகளை வளர்க்கின்ற அரசியல்வாதிகளுக்கு போட போகிறான்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத் அர்ச்சுனா.